அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த தொண்டு நிறுவனத்தின் மூலமாக நடைபெறுகின்ற இந்த முகாமுக்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் நான் ஃபர்ஸ்ட் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு முகாம் நடத்துகிறோண்டா அதில் பயன் பெற்றாதான் அது போட்டதுக்கான ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். யாருமே இல்லாமல் நம்ம மட்டும் முகாம் போட்டால் ஒன்றும் நடக்காது. இப்போ நிறைய பேரை பார்க்குறோம், நிறைய பேர் இதில் கலந்துக்கிறாங்க. இது மூலயமா இலவச கண் அறுவை சிகிச்சை செஞ்சு கொடுக்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயம். என் வார்டுலேயே ஒருத்தவங்க ரொம்ப நாளாக கண் சிகிச்சைக்காக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் இதன் மூலமாக பயன்பெறதுல நான் இந்த தொண்டு நிறுவனத்துக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு செயலை செய்யும் போது அது பயன் அடைகிறவங்க ஜாஸ்தியாக இருக்கும் போது அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இதாகும். இது மூலியமா நிறையா டாக்டர்ஸ்லாம் வந்து இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம டைரெக்டாக போய் பார்க்கணுன்னா கூட டோக்கன் எடுத்து வெயிட் பண்ணி பார்க்கணும். அவங்க இந்த முகாமுக்கு வந்து இலவசமாக நமக்கு செஞ்சு கொடுக்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த தொண்டு நிறுவனத்தின் மூலமாக இன்னும் நிறைய முகாம்கள் நடத்தணும்னு இதன் வாயிலாக கேட்டுக்கொண்டு, மக்களும் எங்கே முகாம் நடந்தாலும் அதில் போய் கலந்துக்கிட்டு அவங்களுடைய உடம்புல என்ன பிரச்சனை இருக்குங்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா திடீர் இறப்புகள் இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு ஒரு உதவியா இருக்கும்.
அது இல்லை, இப்போ 25 லட்ச ரூபாய்க்கு கட்டடம், அதுக்கு ஒரு அடிஷனலாக கவர்மெண்ட் ஃபண்டு சேர்த்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ப்ரொப்போசல் வந்து பெண்டிங் இருக்குது. இதில் அப்ரூவல் ஜனவரியில் வந்துடும்.
இந்த தொண்டு நிறுவனத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜனவரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.